ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு குட்டி வீடியோ பார்க்கலாம் வாங்க. காலையிலே எழுந்து ரொட்டீனாக செய்ய வேண்டிய ஒர்க்கை செஞ்சு, இதெல்லாம் ஃபுல் வீடியோவில் போட மாட்டேன். பாருங்கள், கொல்லை வண்ண வண்ண நிறங்களில் அழகழகாக பூத்திருக்கிற செம்பருத்தியை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. காலையில் எழுந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அந்த பூக்களெல்லாம் பார்த்தது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். அப்புறமா சரின்னு சொல்லிட்டு கோலம் எல்லாம் போட்டுட்டேன். அப்புறம் அந்த பூக்களை பறித்து எடுத்துகிட்டு வந்து, கொஞ்சமாக தான் பூ பறிச்சுன்னு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு உங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு கோலம் போட்டுட்டேன். இப்போது அடுத்தது எல்லா இடத்துக்கு கீழே ரெண்டு பக்கமும் நான் பூ வைப்பேன் வாசப்படிக்கு. அதுவே பொட்டு வச்ச போல் இருக்கும். அது மாதிரி பூ வச்சுட்டேன். வச்சுட்டு எல்லோரும் ஒரு ஒரு பெண்களும் இது போல் செய்யுங்க. அப்புறம் நம்மளோட நிலவாசப்படிக்கு வந்தேன். அதுக்கு ஒரு பொட்டு வச்ச மாதிரி இருக்குது. அந்த செம்பருத்தியை வச்சுட்டேன். அழகாக இருக்கும், நல்லா மங்களகரமாக வீட்டு வாசப்படி எது இருக்குது. அப்புறமா போய் என்னோடய தோட்டத்தில் போர்ட்டிக்காவிலே வச்சுருக்கேன் இதை. இப்போ தான் அந்த செடி வச்சேன். பார்த்தா ரெண்டு பூ அழகாக பூத்திருந்தது. அடுத்து இந்த பக்கம் வந்தாக்கா இன்னொரு பூ அழகாக பூத்திருக்கு. சரி, அது ரெண்டும் நாளைக்கு பூத்துக்கலாம் அப்படின்னு வச்சுக்கலாம், கட் பண்ணிக்கலான்ட்டு இதை பறிச்சிட்டேன். இப்போ அப்புறமா பார்த்தாக்கா ஒரே ஒரு வெண்டைக்காய் இருந்தது. அது ரொம்ப முத்திட்டு இருந்தது. அதை பறித்து எடுத்துன்னு வந்தால் வேஸ்ட்டாக போய்டுன்னு விதைக்கி விட்டுட்டேன். அப்புறமா இன்னொரு வெண்டைக்காய் இருக்குது, சீக்கிரமாக பறிக்கலாம், அப்படி இல்லைன்னா விதைக்கே விட்டுடலாம். மாடி மேலே நிறைய வந்திருக்கு வெண்டைக்காய் செடி. மிளகா செடி நிறைய மிளகா காய்ச்சிருக்கு. அப்புறம் புடலங்காய் இந்த பக்கம் பார்த்தா புடலங்காய் நல்லா வந்திருக்கு அழகாக. அது பாருங்கள், ஒன்று மாடி மேலெல்லாம் வந்திருக்கு. அப்புறமா போட்டவங்களுக்கெல்லாம் பூ போட்டு எல்லாத்துக்கும் வச்சுட்டு அப்படியே வந்து அந்த பக்கமும் நான் கேலண்ட்ரு, சாமி கேலண்ட்ரு இருக்குது. அந்த சாமி கேலண்டருக்கு வச்சுட்டேன். வச்சுட்டு மீதி மறுபடியும் பூ பத்தலை, தேவைக்கு இன்னும் பூ பத்தலைன்னு திரும்பவும் போனேன். திரும்பவும் போய் பறிச்சுன்னு வந்து தான் இந்த குபேர கேலண்டர் வாங்கி வச்சுருக்கேன். வீட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு குபேர கேலண்டர் இந்த வருஷத்துக்கு வாங்கிட்டு வந்து வச்சேன். ஒரு ஒரு வருஷமும் நம்ம என்ன நம்ம வீட்டுக்கு நல்லதுன்ற மாதிரி எந்த சாமி வருதோ அப்படி கணக்கு போடுவேன் நான். எனக்கு குபேர கேலண்டர் பேர் இந்த சாமியே வந்தது. அதுக்கப்புறம் வந்தேன். வந்து பூஜை ரூமை தட்டி திறந்தேன். தட்டி தான் திறக்கணும் பூஜை ரூமை, நான் காட்ட மாட்டேன். தட்டி திறக்கணும், உள்ளே சாமிங்க இருக்கும். தட்டி திறந்தாதான் நம்ம மனுஷங்க போல தான் கடவுளும். அதனால் தட்டி திறந்துட்டேன். மீதம் இருக்கிற பூவெல்லாம் செடியில் ஏன் வேஸ்ட்டாக போகணும், நல்ல நாள் வருதேன்னு பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டேன். இப்போ அதை செம்பருத்தி டீ போட்டு சாப்பிடலாம், இதயத்துக்கு நல்லதுன்னு அதையும் பறிச்சுன்னு வந்து வச்சுட்டேன். புரட்டாசி மாதம் முடிஞ்சிடுச்சு. ஏன்னா ஏதாவது சிக்கன், மட்டன், நான்வெஜ் ஏதாவது செய்யலாம். செஞ்சு ஃபுல் வீடியோ போட போகிறேன் பாருங்கள். சிக்கன் எடுக்க போயிட்டேன். இது நம்ம தோட்டத்தில் மாடி மேலே பறித்தது இந்த ஜாதி மல்லி ப்ளஸ் 7 டேஸ் ரோஸு. என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோட்டத்து, நம்ம தோட்டத்து பூக்கள் இதெல்லாம், செடிகள். இதுதான் என்னுடைய எழில் கொஞ்சம் மாடி தோட்ட பூக்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. Happy Deepavali.